அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு வந்து நம்ம ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பதிவை தான் பார்க்க போகிறோம். நமக்கு எல்லாருக்குமே என்ன ஆசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு நல்ல காலம் என்னைக்கு வரும், மகாலட்சுமி தாயாரோட அருளாசி நமக்கு என்னைக்கு கிடைக்கும், என்னைக்கு அவங்க நம்ம வீட்டில் வந்து நித்தியமாக வாசம் செய்வாங்க, இதெல்லாம் எப்போ நடக்க போதோ அப்படின்ட்டு நம்ம ஏக்க பெருமூச்சு விடுவோம். இப்படியான நல்ல விஷயங்கள் நம்ம வீட்டில் நடக்க போகுதுன்னா அதற்கு முன்கூட்டியே சில அறிகுறிகள் நமக்கு தெரியும். நமக்கு ஒரு நல்லது நடக்க போகிறதுனாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்ட போகிறோம், கெட்டது நடக்க போகிறதுனாலும் சரி, சில அறிகுறிகளை வச்சு நம்ம முன்னாடியே அதை கணிச்சிடலாம். அந்த வகையில் நமக்கு நல்ல காலம் வரப்போகுது, உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்பட போகுது, தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுது அப்படின்னா ஒரு சில குறிப்பிட்ட அறிகுறிகளை நம்ம சொல்லலாம். எந்த வீட்டில் வந்து சுத்தம் அப்படிங்கிறது பேணப்படுதோ, எந்த வீட்டில் அமைதி எப்பொழுதும் புத்துணர்ச்சியாக நறுமணத்துடன் இருக்கின்றதோ, எந்த வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண் மிக சந்தோஷமாக இருக்கிறாளோ அந்த வீட்டில் தான் மகாலட்சுமி தாயார் விரும்பி வாசம் செய்வாங்க. எந்த வீட்டில் பெண்களுக்கு மரியாதை தரப்படுகிறதோ அந்த வீட்லேயும் மகாலட்சுமி தாயார் விரும்பி வாசம் செய்வாங்க. ஒழுக்கமும் கடமை உணர்ச்சியும் கடின உழைப்பும் எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்லேயும் மகாலட்சுமி தாயார் விரும்பி வாசம் செய்வாங்க. இப்போ ஒருத்தவங்க வராங்க, மகாலட்சுமி தாயார் வரப்போகிறாங்க அப்படிங்கிறத இப்போ நான் சொல்லக்கூடிய ஐந்து அறிகுறிகளில் ஏதாவது ஒரு அறிகுறி உங்களுக்கு இருந்தாலே நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாங்க. இப்போ வாங்க அந்த ஐந்து அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டுக்கு வர போகிறாங்கன்னா முதல் முக்கியமான அறிகுறி தேனீக்கள் உங்கள் வீட்டில் தேன் கூடு கட்டுவது. வீட்டுக்குள்ளார கட்டுறது அப்படிங்கிறது கஷ்டம். ஏன்னா மக்கள் நடமாட்டம் இருக்கும் பொழுது, நம்ம போயிட்டு வந்துட்டு இருக்கும் பொழுது அந்த தேனீக்கள் ஹாலில் பெட்ரூம் எல்லாம் கட்டாது. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு வெளிப்பக்கமாகவும் அல்லது நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய மரங்களில் கட்டும், அல்லது பால்கனி சைடில் ஏதாவது ஒரு மூலை முடுக்கில் கட்டும். அப்படி அதை கட்டுறதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படலாம். உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் கூடிய சீக்கிரம் வரப்போகிறாங்க, நிதி சிக்கல்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் தீரப்போகுது. அதே போலவே பறவைகள் கூடு கட்டுவது அப்படிங்கிறது, சிட்டுக்குருவி, புறாக்கள் இவையெல்லாம் வந்து கூடு கட்டியிருக்குது. அந்த ஒரு கூடை பார்க்குறீங்க, அதில் முட்டையை பார்க்குறீங்க அப்படின்னா அதுவும் வந்து ரொம்ப நல்லது தாங்க. அவங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா நல்ல அதிர்வுகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல மட்டும்தான் இப்படியான உயிரினங்கள் வந்து கூடு கட்டும், அங்கே வந்து வாழவும் ஆரம்பிக்கும். இப்போ ஒரு வீட்டில் நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்துச்சுன்னா எந்த உயிரினங்களும் அங்கே வந்து இருக்கவே இருக்காது.
வாழவோ செய்யாது. ஒரு பறவை சத்தமோ அல்லது ஒரு காக்கா வந்து நம்ம வைக்கிற சாப்பாடை சாப்பிட்றது அதெல்லாம் எதுவுமே நீங்கள் பார்க்க முடியாது. அந்த மாதிரி இடங்கள்ல வவ்வால் அடிக்கடி வீட்டுக்குள்ளார வந்துட்டு போகிறது, இப்படியான விஷயங்கள் தான் நடக்கும். ஸோ தேனீக்களும் பறவைகளும் கூடு கட்டுச்சுன்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படலாம். அப்படி பார்த்துட்டு நாங்கள் அதை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தேனீக்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா நம்ம தகுந்த ஆட்களை கூட்டு அவற்றை அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது நல்லது. இப்போ மரங்கள்லாம் கட்டுச்சுன்னா நீங்கள் அதை தொந்தரவு பண்ணாமல் விட்டுடலாம். நம்ம போகக்கூடிய இடங்கள்ல கட்டுச்சுன்னா நீங்கள் தகுந்த ஆள் வைத்து அதை எடு எடுக்கலாம். அதை மாதிரி கூடுல முட்டையோட பறவைகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தயவு செஞ்சு அதை எதுவுமே தொந்தரவு பண்ணாதீங்க. ஏன்னா அந்த கூட்டை கலைப்பது நமக்கு அது பெரிய பாவத்தை கொடுக்கும். அதனால பறவைகள் முட்டைகள் இந்த மாதிரி கூடு இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கலைக்கவே கலைக்காதீங்க. லக்ஷ்மி தாயாரோட அருள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. இரண்டாவது முக்கியமான அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசுமாடுகளை அடிக்கடி பார்ப்பது. நீங்கள் எங்கேயாவது முக்கியமான வேலையாக வெளியில் போகும்போது பசுவும் கன்றுக்குட்டியும் உங்கள் பார்வையில் அடிக்கடி படுறாங்க அப்படின்னாலும் உங்களுக்கு மிக விரைவில் நல்ல ஒரு பணவரவு அல்லது ஒரு செல்வ செழிப்புக்கான ஒரு நிகழ்வு ஏதாவது நடக்க போகிறது அப்படின்னு தாங்க அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் நம்ம காலையில் நிலைவாசலை திறந்துட்டு மெயின் கேட்டோ அல்லது என்ன உங்கள் வீட்டுக்கு இருக்குதோ அதை திறந்துட்டு நீங்கள் வெளியில் ஃபஸ்ட்டு ரோட்டில் பார்க்கும்பொழுது ஏதாவது பசுமாடுகள் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி சாவகாசமாக அமர்ந்திருப்பது, தன்னுடைய கன்றோடு அமர்ந்திருப்பது அல்லது தன்னுடைய கன்றோடு நிற்பது அல்லது கூட்டமாக உங்கள் வீடை வந்து கடந்து போவது, இதை மாதிரியான காட்சிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக சந்தோஷப்படலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த பசுமாடுகள் ஒரு இடத்துல ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அதிர்வுகள் மகாலட்சுமியோட வருகைக்கு அது வந்து உத்தரவாதம் அளிக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் மா மாடுகள் கன்றுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதற்கு சாப்பிடுவதற்கு ஏதாவது உங்கள் வீட்டில் என்ன இருக்குதோ அதை வந்து நீங்கள் அந்த நேரத்தில் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல பலன்கள் மிக விரைவில் உங்கள் வாழ்க்கையில் தென்பட போவது அப்படின்னு தாங்க. மூன்றாவது முக்கியமான அறிகுறி, நம்ம வீட்டில் கருப்பு எறும்புகள் ஒரு இடத்துல நிறைய இருக்குது அல்லது லைனாக ஒரு இடத்துல போகுது, சாறை சாறையாக கருப்பு எறும்புகள் போகுது அப்படின்னுங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் நிச்சயமாக நல்ல விசேஷங்கள் சுபகாரியங்கள் ஏதோ ஒன்று நடக்க போகிறது அப்படின்னு தாங்க அர்த்தம். இப்போ உங்கள் வீட்டில் வந்து ஒரு திருமணம் கை கூடாமல் இருந்திருக்கலாம். இந்த எறும்பு வந்து நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல எறும்பு வந்து போகிறத நீங்கள் பார்க்குறீங்கன்னா நிச்சயமாக அந்த தடைப்பட்ட சுபகாரியம் மிக விரைவிலேயே நடக்க போகிறது. அதை மாதிரி ஒருத்தவங்களுக்கு வேலை கிடைக்காம இருக்குது அப்படின்னா அந்த வேலை நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்கும். சில பேர் பதவி உயர்வு வந்து எதிர்பார்ப்பாங்க, அது வந்து தடைப்பட்டு போயிருந்ததுன்னா அது வந்து கிடைக்கும். என்னெல்லாம் தடைப்பட்டு எந்த நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அத்துணை நல்ல விஷயங்களும் இந்த எறும்பு வந்து உங்கள் வீட்டில் கூட்டமாக இருப்பதை பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் நடக்க போகுதுன்னு நீங்கள் சந்தோஷப்படலாம். அதனால் இதை வந்து நீங்கள் அப்புறப்படுத்தாதீங்க. மாறாக அதற்கு ஏதாவது அரிசி மாவோ அல்லது தானியங்களில் அரிசியோ அல்லது வெல்லமோ நீங்கள் அதை வச்சு பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. மாறாக சிகப்பு எறும்புகள் நம்ம வீட்டில் இருந்ததுன்னா பொருளாதார இழப்புகள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. அதே போல் சில பேரெல்லாம் எங்கள் வீட்டு மாடியில் நான் நேற்று நைட்டு வந்து ஒரு ஆந்தை அமர்ந்திருப்பதை பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆந்தையும் மகாலட்சுமியோட அம்சம்தான். அதனால் நீங்கள் ஆந்தையை பார்த்தீங்கன்னாலும் அதுக்காக நீங்கள் பயப்பட தேவையில்லை. நிச்சயமாக தாயாரோட அருட்கடாட்சம் உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு தாங்க அர்த்தம்.
நான்காவது மிக முக்கியமான அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லிகள் நம்ம வீட்டில் நிறைய இடங்கள்ல நம்ம பார்ப்பது அதுவே ஒரு நல்ல சகுனம்தான். சில பல்லிகள்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும், அதை நம்ம ராஜபள்ளி அப்படின்னு சொல்லுவோம். வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் ஹாலில் இருக்கும், அல்லது சமையல் அறையில் இருக்கும், அல்லது வந்து சுவாமி அறையில் படத்துக்கு பின்னாடிலாம் வந்து இருந்துட்டு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். அதிலும் அந்த பூஜை அறையில் மூன்று பல்லிகளை சேர்த்து நீங்கள் ஒரே இடத்துல பா பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல காலம் வரப்போகிறது, மகாலட்சுமி தாயாரோட அருள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க போகுது அப்படின்னு தாங்க அர்த்தம். நிறைய பேர் இந்த பல்லியை வந்து துரத்திடுவாங்க, இல்லை அடிச்சிடுவாங்க. இந்த மாதிரியான அந்த பல்லிகளை வந்து துன்புறுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அது நமக்கு தெரியாமலேயே பல பாவங்களை நமக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கும். அதனால பல்லிகள் உங்க வீட்டில் இருக்குதுன்னா அது வந்து ஒரு நல்ல சகுனம், அது ஒலி எழுப்புவதும் ஒரு நல்ல சகுனம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க.
ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கனவில் சில பொருள்களை நாம் காண்பது. இப்போ எடுத்துக்காட்டாக நிறை குடத்தை நம்ம பார்த்தோம்னா நிச்சயமாக மங்களகரமான விஷயங்கள் நம்ம வீட்டில் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அது ஒரு சொம்பு நிறைய தண்ணி இருக்கணும். அந்த மாதிரி கனவுல வந்து வெள்ளை யானைகளை பார்க்கறது, ஆந்தைகளை பார்ப்பது, தண்ணீரை பார்ப்பது, நல்லா மழை பெய்கிற மாதிரி அதனால வெள்ளம் அடித்து ஓடுற மாதிரி பார்ப்பது, பொற்குவியலை பார்ப்பது, அதை மாதிரி கலசத்தை பார்க்கறது, அதே போல் வந்து தாமரை குளத்தை, தாமரை பூக்கள், சங்கு இதெல்லாம் பார்ப்பது வந்து ஒரு நல்ல சகுனமாக கருதப்படுது. இதெல்லாம் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. ஏதோ ஒரு பெரிய சுபகாரியம், தடைப்பட்ட சுபகாரியம் நடக்க போகுது, பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு தாங்க அர்த்தம். ஸோ நம்ம இந்த பதிவில் ஐந்து முக்கியமான அறிகுறிகளை பார்த்துருக்குறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு ஒன்று இருந்துச்சுனாலும் நீங்கள் ரொம்பவே சந்தோஷப்படலாம். மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு வருவது அப்படிங்கிறது உறுதியாகிவிட்டது. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணுமோ ஜாயின் பண்ணுங்கள். நன்றி.